வணக்கம் நண்பர்களே. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியாக பார்க்கப்படுகின்ற செய்தி வெளியாகியுள்ளது. ஓபிஎஸ்ஸிற்கு அடித்த அதிர்ஷ்டம். சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கக்கூடிய இறுதி தீர்ப்பு இரட்டை இலை சின்னம் முழுவதும் ஓபிஎஸ்ஸின் கைக்கு செல்லும் என்ற தகவல் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. 2026 சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 5 மாதங்களே உள்ள நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக அதிருப்தியை ஏற்படுத்த விதமாக நீதிமன்றத்தின் தீர்ப்பு மேல்முறையீடு செய்ய ஏற்பாடுகள் ஓபிஎஸ் தரப்பினர்கள் செய்திருந்தார்கள். தேர்தல் ஆணையம் இரு தரப்பினர்களிடம் அவர்களது வாதத்தை பெற்ற நிலையில் அதில் ஓபிஎஸ்ஸிற்கு சாதகமாகத்தான் தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்தில் கடிதங்களை கொடுத்துள்ளது. இரட்டை இலை சின்னமும் சரி, அதிமுகவின் பொதுக்குழுவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டதிலிருந்து ஒட்டுமொத்த தமிழக அரசியலில் மாற்றத்திற்கு ஓபிஎஸ் அவர்கள் தமிழக அரசியலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் நீக்கப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆனால் தற்பொழுது தேர்தல் ஆணையமோ ஓபிஎஸ்ஐ கட்சியிலிருந்து நீக்கியது தவறு, அவர் மீது தவறான பழியை போட்டு அதிமுகவின் பொதுக்குழுவில் சில சட்ட விதிமுறைகளை பின்பற்றாமல் மாற்றி அமைக்கப்பட்டு எடப்பாடி பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் என்பதையும் நீதிமன்றத்தில் ஆதாரத்துடன் தேர்தல் ஆணையம் கொடுத்துள்ளது. இதனால் வருகின்ற திங்கட்கிழமை அன்று நீதிமன்றத்தின் தீர்ப்பின் பொழுது நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராகவே தீர்ப்பு வரும். அப்படி தீர்ப்பு வரும் பட்சத்தில் நிச்சயம் அது அதிமுகவின் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தும். ஒன்றல்ல இரண்டல்ல, கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்களது செயல்பாடுகள் அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக நீதிமன்றத்தின் தீர்ப்பு வருமையானால் அதிமுக நிச்சயம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கும். எடப்பாடி பழனிசாமியின் அங்கீகாரம் ரத்து செய்யப்படும். ஓபிஎஸ் அதிமுகவிற்குள் மீண்டும் இணைவார். இது தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட அந்த கடிதத்தை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டால் இது எல்லாம் நடக்கும் என்ற தகவலை நம்மால் உறுதியாக தெள்ள தெளிவாக பார்க்க முடிகிறது. அதிமுக ஒன்றாக இணைந்தால்தான், ஒரு பழமொழி சொல்வார்கள், 5 விரலும் ஒன்றாக இருக்காது, ஆனால் 5 விரல்களும் இருந்தால்தான் உணவை சாப்பிட முடியும் என்று. அதேபோல் அதிமுகவில் பலருக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் திமுகவை எதிர்க்க வேண்டும் என்று அனைவரும் ஒன்றாக இணைந்தால்தான் திமுகவை வீழ்த்த முடியும். சரி, அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள், தீர்ப்பு யாருக்கு சாதகமாக வர வேண்டும் என்று.